Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நான் காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் கொடுக்குறேங்க. காலையில் இட்லி, குருமா, சட்னி ஆஸ் யூஷுவல் பண்ணுறது தாங்க. இந்த குருமா நான் நிறைய கொடுத்துருக்கேன். இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு நாள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு இல்லைங்களா, அதனால் இந்த குருமாவையுமே வீடியோ எடுக்கிறேன். அப்புறம் மத்தியானம் ஆஸ் யூஷுவல் காய்கறியோட ஒரு சமையல் தாங்க. சொரக்காய் பருப்பு குழம்பு, இதில் கொஞ்சம் கடலை பருப்பு சேர்த்து பண்ண போகிறேன் கொஞ்சம் வித்தியாசமாக. அப்புறம் கொஞ்சம் ரசம் வைக்க போகிறேங்க. கூடவே அவரைக்காய் பொரியல், மீல் மேக்கர் ஃப்ரை பண்ண போகிறேன். இந்த மீல் மேக்கர் ஃப்ரை வந்து எங்கள் பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புறதுக்காக காலையிலேயே நான் பண்ணி முடிக்க போகிறேங்க. அடுத்ததாக கூடவே வந்து ஒரு குடமிளகா புளி பச்சடி பண்ண போகிறேங்க. இதெல்லாம் தான் இன்றைக்கி காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் செய்ய போகிறேங்க. வாங்க இப்போ கிச்சனுக்குள்ளே போகலாங்க, ஒவ்வொன்றா ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம முதல்ல இட்லிக்கு தக்காளி குருமா ரெடி பண்ணிடலாங்க. தக்காளி கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன். 2-3 தக்காளி, தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு, கசகசாலாம் அரைக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி தேங்காய் சட்னிக்கும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சம் இஞ்சி, பச்சை மிளகா, பொட்டுக்கடலை, தேங்காய் தான் எடுத்து வச்சு உப்பு சேர்த்து இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேங்க. அதே மாதிரி குருமாவுக்கு எடுத்து வச்சுருந்த கலவையும் அரைச்சிட்டேன். இப்போ வெங்காயம்லாம் வெட்டி வச்சுருக்கோம், தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு கடலெண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. இப்போ கொஞ்சம் பட்டை, கிராம்பு, சோம்பு மட்டும் சேர்த்துட்டு ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை கொஞ்சம் லேசாக வதக்கி விட்டுட்டு இப்போ பூண்டு வந்து 4-5 பல் அப்படியே தோலோடு தட்டி போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை ஒரு பெரட்டி பெரட்டி விட்டுட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துடலாங்க. இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு குருமா வைக்கிறோமோ அதில் பாதி தக்காளியை அரைச்சிக்கிட்டு மீதி தக்காளியை இந்த மாதிரி வதக்கிறதுக்கு வச்சுக்கலாம். நம்ம தேங்காய் சோம்போடையே போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் காரத்துக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டேங்க. அப்புறம் இப்போ உப்பு தேவைக்கு சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்து இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. இந்த தக்காளி நல்லா வெந்து வரணுங்க. இப்போ ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு இந்த தக்காளி வேகிறதுக்காக ஒரு 2-3 நிமிஷம் மூடி போட்டுடலாம். கொஞ்சம் மூடி வச்சா தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வரும். பாருங்கள், இப்போ நல்லா மசிஞ்சு வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம கரண்டியால் நல்லா இந்த மாதிரி ஒரு கடை கடைஞ்சி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய், தக்காளி, சோம்பு, கசகசா விழுத சேர்த்துடலாங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். மறுபடியும் நம்ம தேவைக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் கூட நம்ம தேவைக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் தேவைக்கு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டேன். இப்போ இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி சரியாக இருக்கும் கொதித்து வரும்போது. இப்போ நல்லா கொதிச்சிருச்சுங்க. இது ஒரு 2, 3, 4 நிமிஷம் கொதித்ததுக்கப்புறமா நம்ம இறக்கி வச்சாச்சுன்னா நம்மளோட குருமா ரெடிங்க. இப்போ ஃபைனலாக மல்லி இலையும் தூவியாச்சுங்க. எங்கள் வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு இட்லி, தக்காளி குருமா, தேங்காய் சட்னி ரெடியாக இருக்குங்க.
இந்த குருமா மீதி ஆயிடுச்சுன்னா நம்ம நைட்டில் சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே மறுபடியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நாங்கள் குருமா வைக்கிற அன்றைக்கி எப்பயுமே நைட்டுக்கு சேர்த்து தான் வச்சுக்குவேங்க. எனக்கு இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சட்னி குருமாவோட இட்லி ரெடியாக இருக்குங்க. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம்.
இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு மதிய சமையலுக்கு தேவையான எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேங்க. குழம்புக்கு சொரக்காய் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. அதே மாதிரி இதுக்கு சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாமே நறுக்கி வச்சுருக்கேன். அவரைக்காய் பொரியலுக்கு இந்த மாதிரி நறுக்கிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு உப்பு சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அப்புறம் சொரக்காய் குழம்புக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுருக்கேங்க. இப்போ இதுலேயே நம்ம தேவையான அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு குழம்பு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு பாசிப்பருப்பும் சேர்த்துக்கலாங்க. அப்புறம் புளி ரசத்துக்கு கொஞ்சம் ஊற வச்சுருக்கேங்க. குடமிளகா பச்சடிக்கு கொஞ்சம் புளி ஊற வச்சுருக்கேன். குடமிளகா பச்சடிக்கு குடமிளகா, பெரிய வெங்காயம் எல்லாமே நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ சமையல் ஒன்று ஒன்றா ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு நல்லா களைஞ்சிட்டு கொஞ்சம் விளக்கெண்ணெய், மஞ்சள் தூள், சீரகம், பூண்டு சேர்த்துருக்கேங்க. இப்போ இதை நம்ம 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போது கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு நல்லா வெந்திருக்குங்க. இப்போ நம்ம பருப்பு குழம்பு தாளிச்சிடலாம். இப்போ சொரக்காய் பருப்பு குழம்பு தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேங்க. கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாங்க. காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். இப்போ நம்ம சேர்த்த சின்ன வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. தக்காளி, சொரக்காய் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுடலாங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாங்க. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. காரத்துக்கு தேவையான அளவு கொஞ்சம் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாங்க. பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு வேக வச்ச தண்ணி சேர்த்துடலாங்க இதில். ஏன்னா பருப்பு வந்து நல்லா குழைய வெந்துருச்சு. அதனால் வந்து பருப்பையும் சேர்த்தா ரொம்ப குழம்பு வந்து குழஞ்சிரும். அதனால் நான் வந்து இந்த தண்ணியில் வேக வச்சுட்டு ஃபைனலாக தான் பருப்பு சேர்த்து கொதிக்க வைக்க போகிறேங்க. காய் நல்லா வெந்து வரட்டுங்க, பார்க்கலாம். சொரக்காய் பருப்பு தண்ணியிலேயே கொஞ்சம் நல்லா வெந்துருச்சுங்க. வேக வச்சுருக்க பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விடுறேங்க. இது கொஞ்சம் கொதித்து வரட்டுங்க, இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், பருப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கொதி பிடிச்சிருச்சு. குழம்பு இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும் சாதத்தில் போட்டு பிசைஞ்சுக்கிறதுக்கு. இது வந்து சொரக்காய் பருப்பு கூட்டுன்னு சொல்லலாங்க, சொரக்காய் பருப்பு குழம்புன்னு சொல்லலாம். இப்போ நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ரசத்துக்கு புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சீரகம், மிளகு, பூண்டு, கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சின்னதாக இதெல்லாம் நுணுக்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்த்துடலாங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் இதில் சேர்த்துடலாம். இதுலேயே ஒரு தக்காளியும் சேர்த்து கரைச்சிருக்கேங்க. ரசம் தாளிக்கிறதுக்கெலாம் எண்ணெய் குறைவான அளவு தான் விடுவேங்க. கடுகு தாளிச்சிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாங்க. இப்போ கலக்கி வச்சுருக்க ரசக்கலவை இதில் சேர்த்துடலாம்.
இப்போ ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், ரசம் கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம அவரைக்காய் பொரியல் தாளிச்சிடலாங்க. அவரைக்காய் பொரியலுக்கு கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. கூடவே நறுக்கி வச்ச வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துடலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகத்தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம வேக வச்சுருக்க அவரைக்காய் சேர்த்துடலாங்க. நான் அவரைக்காயிலேயே உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கேங்க. ஒரு கை அளவுக்கு தண்ணி தெளித்து ஒரு விசில் விட்டீங்கன்னா போதும், இந்த அளவுக்கு அவரைக்காய் நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துடலாங்க. இது நல்லா பெரட்டி விட்டு இறக்கியாச்சுன்னா நம்மளோட அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம மீல் மேக்கர் ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் மீல் மேக்கர் எடுத்துங்க கொஞ்சம் நல்லா கொதிக்கிற வெந்நீரில் போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டேன். இப்போ வந்து இதில் தண்ணியெல்லாம் வந்து நான் இறுக்கி பிழிஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சம் கடலெண்ணெய் விட்டுக்கலாங்க. கடலெண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்கேன். சோம்பு தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டுங்க. இப்போ வெங்காயம் இந்த மாதிரி கண்ணாடி பதம் வதங்கிடுச்சுங்க. இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போது ஒரு தக்காளி நறுக்கினது சேர்த்துடலாம். இப்போ தக்காளி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சோம்புத்தூள் சிறிதளவு, சீரகத்தூள் சிறிதளவு, கரம் மசாலா சிறிதளவு, காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாத்தூளுங்க. இந்த தூளெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ இதுலேயே கொஞ்சமாக கறிக்குழம்பு தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. இப்போ இதுலேயே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இது நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம தண்ணியில் போட்டு பிழிஞ்சு வச்சுருக்க மீல் மேக்கர் சேர்த்துடலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம கலந்துருக்க இந்த மசாலா எல்லாமே இந்த மீல் மேக்கரில் நல்லா பிடிச்சி வரணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. இதை ஒரு 5 நிமிஷம் அப்படியே நம்ம சிம்லேயே போட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் மிதமான தீயில வச்சே இந்த மாதிரி அப்பப்போ இடையில இடையில பெரட்டி விட்டுக்கிட்டேங்க. பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் வந்து சுண்டிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துடலாங்க. தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட மீல் மேக்கர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம குடமிளகா புளி பச்சடி தாளிச்சிடலாங்க. தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இன்னும் பாதியமாக தட்டி வச்ச பூண்டு ஒரு 10 பல் போல் சேர்க்குறேங்க.
ஏன் நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் சேர்த்துடலாங்க. நான் 2 பெரிய வெங்காயம் இதுக்கு நறுக்கி சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டுங்க. இப்போ நம்ம சேர்த்த வெங்காயம் பூண்டு ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. கறிவேப்பிலை மறந்துட்டேன், கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தக்காளி பெரிய தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துறேங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. தக்காளி ஒரு 2-3 நிமிஷம் வதங்கிடுச்சுங்க. நம்ம நறுக்கி வச்சுருக்க குடமிளகா சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா பிரட்டி விட்டுக்கலாங்க. மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சம் கடுகு வெந்தய பொடி சேர்த்துக்கலாங்க. இப்போ பச்சடிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது குடமிளகா சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. நான் சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். புளி கரைசல் சேர்த்துறேங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இப்போ புளி விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வருதுங்க. ஒரு மூடி போட்டுடலாம். நல்லா மிளகாயெல்லாம் வெந்து வரட்டும் பார்க்கலாம். நான் கொஞ்சம் நேரம் மூடி போட்டுட்டு இடையில அப்பப்போ பெரட்டி விட்டுக்கிட்டேங்க. பாருங்கள், குடமிளகாயெல்லாம் நல்லா வெந்து இந்த ஓரமெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்களேன். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். இந்த மாதிரி பிரிஞ்சு வந்துச்சுன்னா 2 நாள் 3 நாள் இருந்தாலுமே கெடாது. நீங்கள் 2-3 நாள் வச்சுட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வெங்காயத்தை கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நீங்கள் வெளியிலலாம் போகிற மாதிரி இருந்தால் சப்பாத்திக்கு இதை சைட் டிஷ்ஷாகவே எடுத்துகிட்டு போகலாம். தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்குமே நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. புளிப்பு காரம் எல்லாம் சேர்க்கும்போது இந்த நாட்டு சர்க்கரையோட டேஸ்ட்டு இதில் தூக்கி கொடுக்கும். இப்போ நம்மளோட குடமிளகாய் புளி பச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் சொரக்காய் பருப்பு கூட்டு, ஒரு புளி ரசம், கூடவே குடமிளகாய் புளி பச்சடிங்க, அவரைக்காய் பொரியல், மீல் மேக்கர் ஃப்ரை எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரசம் மீதி இருந்தால் கூட நம்ம மறுநாளைக்கு வச்சுட்டா கூட அப்படியே இருக்குங்க. வெளியில் வச்சாலுமே கெட்டு போகாது. இப்போ எங்கள் வீட்டில் மதிய உணவு தயாரிப்பு முடிஞ்சிருச்சுங்க.
இன்றைக்கி காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் நான் செஞ்ச சமையல் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. உங்களுக்கு தேவையானதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். அப்புறம் காலையில் செஞ்ச குருமா இப்போ மீதி இருக்குங்க, அதுதான் நைட்டுக்கு சப்பாத்திக்கு. இந்த பருப்பு குழம்பு மீதி இருந்தாலும் நம்ம சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. Thank you.